எக்ஸாம் நடக்குது, ஃபைனல் எக்ஸாம், போர்டு எக்ஸாம், சரிங்களா? Board exam, final exam. அந்த போர்டு எக்ஸாமுக்கு வந்து பையன் லேட்டாக வராப்புல, பெல் அடித்து முடிச்சோன்னே வராப்புல. ஆக்சுவலாக வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல் இருக்குது, பெல் அடித்து முடிச்சோடனே எக்ஸாம் ஹாலுக்கு வரக்கூடாது, வந்தால் உள்ளே விட மாட்டாங்க. ஆனால் என்ன பண்ணுறாரு டீச்சர் வந்து அந்த பையனை உள்ளே விட்டுறாரு. அப்போ வந்து அங்கே வந்து ஒரு கண்காணிப்பாளர் இருக்கிற கண்காணிப்பாளர் வந்து பார்த்துடுறாரு. அவர் வந்து டீச்சர்கிட்ட வராரு. டீச்சர்கிட்ட வந்து கேட்குறாரு, பெல்லு அடிச்சிருச்சே, அந்த பையனை வந்து ஏன் உள்ளே விட்டீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த டீச்சர் சொல்கிறாரு, இல்லை சார், அந்த பையன் பெல் அடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டான் அப்படிங்கிறாரு. உடனே அந்த கண்காணிப்பாளர் வந்து ஒரு மாதிரி பார்க்குறாரு டீச்சரை, நான் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேனே, அந்த பெல் அடிச்சதுக்கப்புறம் தான் அந்த பையன் வந்தான், நீங்கள் எப்படி உள்ளே விட்டீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த டீச்சர் சொல்கிறார், இல்லை சார், உறுதியாக அந்த பையன் பெல் அடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டான் சார் அப்படிங்கிறாரு. உடனே கண்காணிப்பாளருக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல, அவர் பேசாமல் போயிடுறாரு. எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. பசங்களாம் வந்து எல்லாம் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு அந்த பேப்பர்ஸை வந்து டீச்சர்கிட்ட கொடுத்துட்டு எல்லோரும் வெளியே போயிட்டாங்க. அந்த டீச்சர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த கண்காணிப்பாளர் திரும்ப வராரு. வந்துக்கிட்டு, சார் அந்த பையன் லேட்டாக வந்ததை நான் பார்த்தேன், நீங்கள் உள்ளே விட்டீங்க, சரி அது கூட பரவாயில்ல, ஆனால் அந்த பையன் லேட்டாக வரல, பெல் அடிச்சதுக்கு முன்னாடியே வந்துட்டான் அப்படிங்கிறீங்களே, என்ன சார் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த பையன் சார் சொல்கிறாரு, ஆமாம் சார் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், அந்த பையன் லேட்டாக தான் வந்தான், ரூல் படி அந்த பையனை நான் உள்ளே விட்டுருக்கக்கூடாது. ஆனால் ஒரு விஷயம் இருக்குது, அது என்னென்னா, நான் வந்து இன்னைக்கு காலையில் வந்து ஸ்கூலுக்கு வர்றப்ப அந்த பையன் வீட்டு வழியாக தான் வந்தேன். ஏன்னா அந்த பையனுடைய வீடு வந்து நான் ஸ்கூலுக்கு வர்ற வழியில தான் இருக்குது. அப்படி வர்றப்ப அந்த பையனோட அப்பா இறந்து போயிட்டார். அதனால் நான் நினச்சேன் அந்த பையன் எக்ஸாமுக்கே வரமாட்டான்னு நினச்சேன். ஆனால் அந்த பையன் வந்து சின்சியராக வந்து எக்ஸாமுக்கு வந்துட்டான், ஆனால் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டான். அவன் அப்படி லேட்டாக வந்துட்டான் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து திருப்ப அனுப்புனேன்னு வச்சுக்கோங்களேன், அவனுடைய வாழ்க்கை பாழா போயிடுதா சார். அவன் எவ்வளவு சின்சியராக வந்து அவங்க அப்பா இறந்துட்டாரு அப்படிங்கிற போதிலுமே வந்து தன்னோட கடமையாகிய எக்ஸாமை பரீட்சை எழுதணும் அப்படிங்கிறதுக்காக வர்றான். அவனை போய் நான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பார்த்துட்டு வெளியே அனுப்பியிருந்தேன்னா அது வந்து அவனுடைய வாழ்க்கையை பாழாக்கிறதா சார், நான் எப்படிப்பட்ட ஒரு கருணேற்றவனாக போயிடுவேன் அப்படிங்கிறாரு. ஸோ இது வந்து என்ன தெரியுது அப்படின்னா, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் முக்கியம்தான். ஆனால் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸே பிடிச்சிக்கிட்டு நம்ம வந்து மனிதாபிமானம் இல்லாமல் குறை காண்றதை வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தெரியுது, சரிங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம வந்து அன்புக்கும் மற்றவங்களுடைய நலத்திற்கும் நம்ம வந்து முன்னுரிமை கொடுத்தோம் அப்படின்னா மற்றவங்கள்ட்ட வந்து இருக்கக்கூடிய குறைகளை கண்டுபிடிக்கக்கூடிய குறை காணக்கூடிய பழக்கம் நம்ம விட்டு தானாகவே போயிடும்.